அக்டோபர் மாதம் 1ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாதவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளை கொடுத்து, இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து மீண்டும் ஒரு விசை உம்முடைய சமூகத்தில் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா நீர் நடத்தின விதம் எங்களை வியப்புக்குரியதாய் பார்க்க வைக்கிறது. அதிசயத்தக்கமாய் அப்பா வியக்கத்தக்க வகையில் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்த தெய்வம் இது அந்த மாதத்தினுடைய முதல் நாளை கொடுத்து இந்த நாளிலும் கூட உமக்காக உம்மோடு கூட உம்மிலே கூட நடக்க இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த நாளுக்காக இந்த மாதத்திற்காக நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணப்போவதற்காக நன்றி சொல்லி உம்முடைய வாக்குத்தத்தங்கள் யாவற்றையும் இன்றைய மாதத்திற்குரிய ஆசீர்வாதத்தை யாவற்றையும் ஆம் என்றும் ஆமேன் எனவும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். அப்பா, இந்த மாதத்தில் தொடக்க நாளில் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடம் சந்தித்த மனிதர்கள் யாவற்றிலும் நீர் கூடவே இருந்து எங்களை வழிநடத்தினதற்காக நன்றி. உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு கூட தாங்கி எங்களை நடத்தினதற்காக நன்றி. உம்முடைய தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்பினதற்காக நன்றி. எங்கள் ஏற்ற தாழ்வுகளிலும் மேடு பள்ளங்களிலும் கரடுமுரடான பாதைகளிலும் உம்முடைய கரம் கூடவே இருந்து எங்களை நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. சந்தித்த மனிதர்கள் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் யாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கினதற்காக எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. அப்பா, எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களுக்குரியவை எல்லாவற்றிலும் அப்பா உம்முடைய கரத்தின் வல்லமையை நீர் வெளிப்படுத்தினதற்காக நன்றி. எத்தனையோ தடவை நாங்கள் சோர்ந்து போனாலும் அப்பா பலவீனப்பட்டு கீழே விழுந்து மீண்டும் எழ முடியுமா என்ற கேள்விகளும் கவலைகளும் கலக்கங்களும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்றாலும் உம்முடைய மகிமையான கரத்துக்குள்ள, காயப்பட்ட கரத்துக்குள்ள, வல்லமையான கரத்துக்குள்ள எங்களை நீர் மூடி மறைக்கிறதற்காக நன்றி அப்பா. அப்பா, எங்களுக்கு எதிராய் எழுகிற சூழ்நிலைகளை நீர் மாற்றி போடுவதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராய் மனிதர்களுக்கு எதிராய் நீர் போராடுவதற்காய் நன்றி. இன்று காணும் எகிப்தியரை நீ இனிமேலும் காணமாட்டாய் என்று சொல்லி இஸ்ராயல் ஜனத்திற்காக போராடின தகப்பன் அப்பா இன்றும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக எங்கள் சார்பில் போராடுவதற்காக எங்களுக்கு வெற்றி தருவதற்காக நன்றி. உம்மை நம்புகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் வெட்கத்திற்கு உள்ளாக்காதபடி எங்களை தலை நிமிர பண்ணுவதற்காக நன்றி. உம்மை நாடி வருவோர், உம்மை தேடி வருவோர் ஒரு நாளும் அவமானத்திற்குள்ளாவதில்லை, எங்கள் தலை குனியப்படுவதில்லை. ஒரு நாளும் அப்பா நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, எங்களை கைவிடுவதும் இல்லை.
உம்முடைய கரம் அப்பா எங்களோடு கூட இருந்து வல்லமையாய் செயலாற்றி வருகிறதை, வலிமை வாய்ந்த புயத்தோடும் வலிமை மிகு கரத்தோடும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதை அப்பா எங்களுடைய கண்கள் காணும்படி செய்வதற்காக நன்றி அப்பா. இன்று நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபை புனித குழந்தை இயேசுவின் தெரசம்மாளுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. தாய் திருச்சபைக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து இந்த குழந்தை தெரசம்மாள். ஆமாண்டவரே, எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, யாருக்கும் தெரியாதபடிக்கு ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து, அளவுக்கு அதிகமாய் உம்மை நேசித்து வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது உமக்காக என்ற அந்த வைராக்கியோடு வாழ்ந்து அப்பா இன்றைய நாள் எங்கள் தாய் திருச்சபையில உம்மை அன்பு செய்வதற்கு, உம்மை ஆராதிப்பதற்கு, உமக்காக வாழ்வதற்கு ஒரு தலை சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்குகிற இந்த தாய்க்காக, இந்த புனிதைக்காக நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தன் 4 வயதுல தன்னுடைய தாயை விட்டு பிரிந்து அன்னையனுடைய இழப்பு மீளா துயரத்தில் இருந்த பொழுதும் கூட அப்பா தகப்பனை போல ஏதோ தாயை போல மூத்த சகோதரிகளுடைய அன்பினை பெற்று அனைவருடைய அரவணைப்பை பெற்று இதோ உம்முடைய அன்புல பாதுகாப்பாய் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார் இந்த புனித குழந்தை இயேசுவின் தெரசம்மாள். அடிக்கடி சின்ன வயதிலிருந்தே நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்த இந்த சகோதரி அப்பா இந்த படுக்கையில் விழுந்த போது அப்பா இதோ உம்முடைய கரம் கூடவே இருந்து, தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னம் கூடவே இருந்து காட்சி கொடுத்து இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வியாதிகளின் மத்தியிலும் வலிகளின் மத்தியிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பை சுவைத்து உம்முடைய தகப்பனுக்குரிய தாய்க்குரிய நண்பனுக்குரிய வாழ்க்கையில் எல்லாமாய் உம்மை அனுபவித்து உமக்காகவே வாழ்ந்து இதோ கார்மேல் கன்னியர் மடத்தில் துறவியாக சேர்ந்து தன்னுடைய சிறு வயதில் அப்பா இதோ உம்மை அன்பு செய்து வாழ்ந்த இந்த தாயை, இந்த புனிதை எங்கள் தாய் திருச்சபைக்கு நீர் கொடையாய் கொடுத்ததற்காக நன்றி. தன்னுடைய ஜெப வாழ்க்கையின் மூலமாக அப்பா தன்னுடைய தியாக வாழ்க்கையின் மூலமாக அநேக ஆத்துமங்களை ஆத்தும பாரத்தோடு உம் அண்டை கொண்டு வந்து சேர்த்திருக்கிற ஒரு பரிசுத்த பாத்திரமாக ஏதோ நீர் மகளை பயன்படுத்தி இருக்கிறீர். கர்மேல் சபையில் துறவியாக சேர்ந்த பிறகு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறார். ஜெபத்திலும் தவத்திலும் எந்த காரியத்தை செய்தாலும் அதை ஆன்மாக்களுடைய ஈடேற்றத்திற்காக செய்து சிறிய வழியில் சிறு சிறு காரியத்தை செய்வதன் வழியாக ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிற இந்த புனிதையை எங்கள் யாவருக்கும் ஒரு உதாரணமாக நீர் கொடுத்திருக்கிறீர். மறைபரப்பு பணிகளை செய்யும் குருக்களுக்காக எப்போதும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி குருக்களுக்காக ஆத்ம பாரத்தோடு ஜெபித்து ஒவ்வொரு ஆத்துமங்களையும் தன்னுடைய ஜெபத்தின் மூலமாக தபத்தின் மூலமாக இதோ உமக்கு காணிக்கையாக கொடுத்திருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையே ஒரு ஆன்மாவின் கதை என்ற பெயரில் புத்தகமாக எழுதி ஆன்மீகத்தில் அதிகமாக வளர்ந்து வியாதிகளையும் பாடுகளையும் உமக்காகவும் அன்பின் நிமித்தமாக சகித்து கொண்டு ஏதோ தன்னுடைய உயிரை உமக்காகவே கொடுத்திருக்கிறார். உம்மை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை உமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலி என்று சொல்லி எங்களுடைய தாய் திருச்சபை பட்டம் கொடுத்து இதோ மறைபரப்பு நாடுகளுக்கு உலகத்தின் 1 கோடி முதல் மறு கோடி வரை நற்செய்தி பரப்ப வேண்டும் என்ற அப்பா விருது வாக்கோடு இதோ தன்னுடைய ஜெபத்தை தன்னுடைய தியாகத்தை ஒப்பு கொடுத்த இந்த புனிதையின் வழியாக இதோ அநேக ஆத்துமங்கள் மீட்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. சிறு மலர் என அன்போடு அழைக்கப்படும் இந்த தூய குழந்தை தெரசவருடைய விழாவை கொண்டாடுகிற நாங்கள் அவர்களிடமிருந்து துன்பத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளவும், எவ்வளவுதான் பாடுகள் வந்தாலும் வியாதிகள் வந்தாலும் உம் மீது கொண்டிருக்கிற அந்த அன்பின் அடிப்படையில், அன்பின் வெளிப்பாட்டில் இதோ நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பாடுகளை ஏற்றுக்கொள்ள, உமோடு கூட பயணிக்க, அப்பா இன்முகத்தோடு பாடுகளின் மத்தியிலும் பரலோகத்தை நோக்கி எங்கள் கண்முன் கொண்டு வாழ எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை, பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை வல்லமையினை தரும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். புனித குழந்தை தெரசம்மா அவருடைய பாதுகாப்பு பரிந்துரை எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற குருக்கள், கன்னியர்கள், அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிற, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற, உமால பிரித்தெடுக்கப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக. குறிப்பாக அப்பா, அயல் நாடுகளில் சென்று தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வீட்டை விட்டு மறைபரப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொரு குருக்கள், அருட்சகோதரிகள், மறைபரப்பு பணியாளர்கள், நற்செய்தி பணியாளர்கள் யாவருக்கும் அப்பா அவர்களுடைய பரிந்துரை, இந்த புனிதருடைய பரிந்துரை என்றென்றும் எங்களோடு கூட தங்குவதாக. பாடுகளோடு வியாதிகளோடு போராட முடியாமல் ஒவ்வொரு நாளும் வலியின் மத்தியில் வேதனை மத்தியில் இருக்கிற சகோதர சகோதரிகள் புனிதருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பின் மூலமாக சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா சிலுவைகளை சுமக்க முடியாமல், குடும்ப பாரங்களை தாங்க முடியாமல் தனிமையிலும் வெறுமையிலும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி, அப்பா இதோ என் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லை, என் தனிமையில் என்னோடு உடன் பயணிக்க யாருமில்லை என்று சொல்லி வேதனையோடு சோர்வுகளோடு அசதிகளோடு இருக்கிற பிள்ளைகள், போராட்டத்தில் சொல்ல முடியாத போராட்டங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உதவியை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இருதயங்களை ஆற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக. அஞ்சாதே திகையாதே, நானே உன் கடவுள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையை ஒவ்வொருவருடைய காதுகளும் கேட்பதாக, உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பை ஒவ்வொருவருடைய இருதயங்களும் உணர்வதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய மாயைகளும் கவலைகளும் கண்ணீரின் ஆவிகளும் அப்பா இருதயத்தை பாரப்படுத்துகிற, இருதயத்தை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற பொல்லாத பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள், சமாதான குறைபாடுகள், உலகத்திற்குரிய ஒத்த வேஷங்கள், உலகத்திற்குரிய எல்லா விதமான ஊனியல்பின் செயல்பாடுகள் யாவற்றையும் உடைய பரிசுத்த ரத்தத்தினால நீர் சுத்திகரிப்பீராக. வார்த்தையின் வல்லமையினால நீர் சுத்தரிப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியை அனுப்பி எல்லா விதமான தீமையின் ஆதிக்கங்களும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தெய்வீக சமாதானத்தினால் நிரப்பப்படுவார்களாக. பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால் தேற்றப்படுவார்களாக.
தடைபட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் திறக்கப்படுவதாக. அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உதவியை பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்வதற்கு உம்மிலே வழி உண்டு, உம்மிலே நம்பிக்கை உண்டு, உம்மிலே ஜெயம் உண்டு என்று சொல்லி உம்மை பற்றி கொள்வார்களாக. உம்மிலே தன்னுடைய இருதயத்தையும் கண்களையும் பதிய வைத்து உமக்காகவே ஓடக்கூடிய வைராக்கியம் நிறைந்த இருதயத்தை, ஆற்றலை, நம்பிக்கை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நான் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.